سبحان الله والحمد لله لا إله إلا الله الله أكبر.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதி வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீது மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதி வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீது மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனூ குதிப அலைக்குமுஸ் ஸியாம் கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். قال رسول الله صلى الله عليه وسلم சஜத வஜ்ஹிய லில்லதி ஹலகஹு வஷக்க சமஅஹு வபஸரஹு பிஹவுலிஹி வகுவத்திஹி. ரவாஹு திர்மிதி. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, புனிதமான ரமதான் மாதத்தில் தராவிஹ் தொழுகையை முடிச்சிட்டு மார்க்கத்தின் சில செய்திகளை கேட்டு அதன் பிரகாரம் அமல் செய்வதற்காக நாம் எல்லாம் இங்கே ஒன்று இருக்கிறோம். இப்படிப்பட்ட நல்ல சந்தர்ப்பத்தில் நம்முடைய பொது தலைப்பு என்ன என்று சொன்னால், என்ன பொது தலைப்பு? நமது வாழ்க்கையில் அல் குர்ஆன் அப்படிங்கிறது. அதில் நேற்று என்ன பார்த்தோம்னு சொன்னால், அல் குர்ஆன் கூறும் கணவனின் கடமைகள் அப்படிங்கிற தலைப்பில் நேற்று 3 செய்திகளை பார்த்தோம். என்ன 3 செய்திகளை பார்த்தோம்? ஒன்று, கணவன் மனைவிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற பொதுவான செய்தியை பற்றியும், பொருளாதார விஷயத்தில் தாராள தன்மையோடு நடந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத பற்றியும், அதே மாதிரி ஒப்பிட்டு பேசக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒப்பீடு கூடாது, பாவம் அப்படிங்கிறத பற்றியும் இந்த 3 செய்திகளை நம்ம பார்த்துருக்கிறோம். நாலாவது செய்தி என்னன்னு சொன்னா, மனைவிக்கு சின்ன சின்ன ஆசைகள் இருக்கும். அந்த ஆசைகளை எல்லாம் நம்ம என்ன செய்யணும்? நிறைவேற்றணும். அதை பொருள்படுத்தாமல் விட்டுறக்கூடாது. உதாரணமாக, எங்கேயாவது வெளியே கூட்டிட்டு போங்க அப்படிங்குவாங்க, ஒரு ஹோட்டலுக்கு கூட்டிட்டு போங்க அப்படிங்குவாங்க, எங்க அம்மா வீட்டு கூட்டு போங்க அப்படிங்குவாங்க. அவங்களுக்கு தேவையான அந்த சின்ன சின்ன ஆசைகள் விருப்பங்கள் இருக்குமா இல்லையா? அந்த விருப்பத்தை கணவன் என்ன செய்யணும்? நிறைவேற்றணும் அப்படிங்கிறத நாங்க நாலாவதா புரிஞ்சுக்கிறோங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவியுடைய ஆசையை விருப்பத்தை நிறைவேற்றினாங்க அப்படின்னு நிறைய செய்தி இருக்குது. நான் ஒரே ஒரு ஹதீஸை பதிவு பண்றேன். இமாம் புகாரி 5190வது ஹதீஸாக இந்த ஹதீஸை பதிவு பண்றாங்க. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இந்த ஹதீஸ் அறிவிப்பாங்க. ஆயிஷா நாய்க்கு சின்ன ஒரு ஆசை. என்ன ஆசை? பெருநாள் அன்னைக்கு மஸ்ஜித் நபவில சஹாபாக்கள் வீர விளையாட்டு விளையாடுகிறார்கள். புரிஞ்சா? பெருநாள் அன்னைக்கு சஹாபாக்கள் மஸ்ஜித் நபவில என்ன பண்றாங்க? அந்த அம்புகள் எரிஞ்சு வீர விளையாட்டு வந்து விளையாடுறாங்க. அது ஆயிஷா நாயகி பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. ஆசைப்பட்டு ரசூல்லாட்ட அனுமதி கேட்கறாங்க. ரசூல் என்ன பண்றாங்க? அனுமதி கொடுக்கிறார்கள். அப்படி ஹதீஸ் வரேன். கானல் ஹபஷு எல்அபூன, அந்த அபிசீனிய மக்கள் பள்ளிவாசல்ல பெருநாள் அன்னைக்கு வீர விளையாட்டு விளையாடுறாங்க. ஆயிஷா நாயகி வந்து பார்க்கறாங்க. ஆயிஷா நாயகி பார்க்கும்போது ரசூல் என்ன பண்றாங்கன்னு சொன்னா, ஃபசதரணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ அன அன்துரு, நான் அந்த விளையாட்டை பார்க்கும்போது எனக்கு முன்னால நின்று என்ன பண்ணாங்க, என்னைய மறைச்சிக்கிட்டாங்க. ஓப்பனா தெரியக்கூடிய அளவுக்கு இல்லாம ரசூலுல்லாஹ் முன்னால, ஆயிஷா நாயகி என்ன பின்னால் நின்றாங்க. ஆயிஷா நாயகி சொல்றாங்க, நான் அந்த விளையாட்டை பார்த்தேன். எவ்வளவு நேரம் பார்த்தேன் அப்படின்னு சொன்னா, ஹத்தா குந்து அன அன்சரிஃபு, நானே போதும் திரும்பிடலாம் அப்படின்னு நினைச்சு திரும்பி போகக்கூடிய அளவுக்கு. ரசூல்லா வந்து என்னைய போதும் வான்லாம் கூப்பிடல. நம்ம எல்லாம் பொதுவா பார்த்தோமாக்கு நம்முடைய கடகண்ணிக்கு போறதா இருந்தா மனைவி அதிகமா கூட்டிட்டு போக மாட்டோம் துணிமணி வாங்க போறதுக்கெல்லாம். ஒருவேளை துணிமணி வாங்கி போறதுக்கு மனைவியை கூட்டிக்கிட்டு போயிட்டோம்னு சொன்னா அவங்க ஒரு சேலைக்கு பகரமாக ஒரு 100 சேலை பார்ப்பாங்க. அப்படித்தானே? ஒரு 100 200 பார்த்து போட்டு தான் ஒன்னை எடுப்பாங்க. நம்ம அதுவரை நமக்கு பொறுமை பத்தாது, பொறுமை இருக்காது. சீக்கிரம் எடு, சீக்கிரம், நம்ம சீக்கிரம் எடுப்போம், சீக்கிரம் வந்துடுவோம், அவங்க லேட் ஆக்குவாங்க. அந்த லேட்டாக்குற வரை நம்ம வந்து பொறுமையா இருக்கிறது இல்லை. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அதை பார்க்கறாங்க பாத்தியலா, ரொம்ப பொறுமையா இருக்கிறாங்க, ரொம்ப பொறுமையா இருக்கிறாங்க. ரொம்ப நேரம் ஆயிஷா நாயகி பார்க்கறாங்க. சொல்றாங்க, அப்ப எனக்கு சின்ன வயசு தான், நான் என்னால எவ்வளவு நேரம் நிக்க முடியுமோ அவ்வளவு நேரம் நின்றேன், அவ்வளவு நேரம் நின்று பார்த்தேன். என்னைய ரசூல்லா ஒண்ணுமே சொல்லல, என் கிட்டயே முன்னாலே நின்றாங்க, நானா திரும்பி வர்ற வர எனக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு ஆயிஷா நாயகி சொல்றாங்கன்னு சொன்னா, அவ மனைவிமார்கள் இந்த மாதிரி சின்ன சின்ன ஆசைகள் படுவாங்கல்ல, அந்த ஆசையை நிறைவேற்றுவது வந்து அவங்கள பெரிய அளவுக்கு திருப்திப்படுத்தும், சந்தோஷப்படுத்தும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இது நாலாவது செய்தி. அஞ்சாவது நீங்க பார்த்தீங்களாக்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவியுடைய உணவை குறை சொல்ல மாட்டார்கள். ஹதீஸ் இருக்கா இல்லையா? நம்ம எல்லாருக்குமே தெரியும். இமாம் அபூ தாவூத் அவர்கள் 3763வது ஹதீஸாக இந்த ஹதீஸை பதிவு பண்றாங்க. மா ஆப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாபன் கத், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உணவை ஒருபோதும் என்ன சொன்னது இல்லை, குறை சொன்னதே இல்லை. அவங்களுக்கு நல்லா இருக்குது புடிச்சிச்சின்னு சொன்னா சாப்பிடுவாங்க, நல்லா இல்லைன்னு சொன்னா என்ன செய்வாங்க, குறைச்சிக்கிருவாங்க. அப்ப அதை வச்சுதான் ஆயிஷா நாயகி புரிஞ்சுக்கிருவாங்க, இன்னைக்கு சாப்பாடு நல்லா இருக்குது நல்லா இல்லை. ரசூல்லா நல்லா சாப்பிட்டா சாப்பாடு நல்லா இருக்குது, ரசூல்லா குறைச்சி சாப்பிட்டா சாப்பாடு நல்லா இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்கிறவாங்களே தவிர என்ன பண்ண மாட்டாங்க, ரசூல்லா குறை சொன்னதே இல்லை, குறை சொன்னதே. இன்னும் சொல்ல போனா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கு பெருசா சாப்பாடுலாம் சமைக்கவே தெரியாது. நம்ம மனைவிமார்கள்லாம் மாஷா அல்லாஹ் தபாரக்கல்லா சூப்பரா சமைக்கிறாங்க. யூடியூப்ல பார்த்து என்னமோ துபாயில ஒருத்தர் இருக்கிறார்ல, துபாயில ஒரு ஹோட்டல் வச்சுக்கிறார்ல, என்ன பேரு, ஜப்பார் பாய், ஜப்பார் பாய், அந்த மாதிரிலாம் பார்த்து பார்த்து நம்ம மக்கள் பண்றாங்க. அதுல இது இப்படி இருக்குது, அது அப்படி இருக்குது அப்படின்னு குறை சொல்றாம, இப்படி குறை சொல்றதை வந்து நல்ல கணவனின் அழகு அல்ல. மார்க்கத்துல சாப்பாடை குறை சொல்லக்கூடாது அப்படிங்கிறது வந்து நான் சொல்லக்கூடிய அஞ்சாவது உங்களுக்கு சொல்லக்கூடிய செய்தி. ஆறாவது என்னன்னு சொன்னா, ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள வேண்டும். கணவன் மனைவியுடைய வாழ்க்கையில கணவனுக்கு என்ன பிடிக்கும்னு மனைவி புரிஞ்சுக்கிறணும், அதை தான் செய்யணும். மனைவிக்கு என்ன பிடிக்கும்னு கணவன் புரிஞ்சுக்கிறணும், அதுதான் என்ன செய்யணும். அப்ப எது பிடிக்கும்னு பரஸ்பரம் புரிந்து கொண்டு அதை செய்ய வேண்டுமே தவிர எது பிடிக்காதுன்னு புரிஞ்சுக்கிறணும். இவன் மனைவிக்கு இது பிடிக்காது, கணவனுக்கு பிடிக்காது, எது பிடிக்காதோ அதை என்ன செய்யக்கூடாது, செய்யக்கூடாது. அப்ப ஒருவரின் ஒருவருடைய உணர்வுகளை வந்து மதிச்சு நடக்கணும். அப்பதான் வாழ்க்கை வந்து சந்தோஷமா இருக்கு என்பதை நீங்கள் ஆறாவதாக புரிந்து கொள்ள வேண்டும். ஏழாவது என்னன்னு சொன்னா, மனைவி வந்து சில தவறுகள் செஞ்சிடறாங்களா, அந்த தவறுகளை எல்லாம் பெருசுபடுத்தக்கூடாது. ஏன்னா நம்ம எவ்வளவோ தப்பு பண்றோம் இல்லையா, நம்ம பண்ணக்கூடிய தப்புகளை எல்லாம் அல்லாஹ் பெருசுபடுத்தணும்னு வைங்களேன், அவ்வளவுதான். ரப்புல் ஆலமீன் அவன் சர்வசக்தி உள்ளவன், சர்வசக்தி உள்ளவன் நம்முடைய பாவங்களை பல பாவங்களை மறைச்சிடுறான், பல பாவங்களை மன்னிச்சிடுறான். குர்ஆனே சொல்லுது, மனிதன் செய்யக்கூடிய தவறுகளுக்காக நான் உடனுக்குடன் தண்டிப்பதாக இருந்தால் இந்த பூமியில வந்து ஒரு புறுப்பூண்டுகோல் கூட மிஞ்சாது, அவ்வளவு அதான் இறக்கிடுவேன், நான் மன்னிச்சு மன்னிச்சு விட்டுறேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றானே. அப்ப சர்வசக்தி இருக்கக்கூடிய ரப்பே மன்னிக்கும் போது நம்ம என்ன செய்யணும், மனைவி தானே தெரியாம பண்ணிடுறாங்க, அதை மன்னிச்சு விட வேண்டுமே தவிர அதை வந்து பெருசுபடுத்தக்கூடாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறங்க. உதாரணமாக ஒருவரை ஒருவர் மன்னித்து விடுவது, ஒருவருக்காக ஒருவர் விட்டு கொடுத்து வாழ்றது, இதெல்லாம் மார்க்கம், இதெல்லாம் இபாதத்து என்பதை நீங்க எப்படி புரிஞ்சுக்கணும்னு சொன்னா ஒரு ஹதீஸ் வருது. என்ன ஹதீஸு? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாழ்க்கையில மதீனாவுடைய வாழ்க்கை வந்து வறுமையான வாழ்க்கையா இருந்துச்சு. மனைவிமார்கள் எல்லாம் உணவு தேவைக்காக காசு கொஞ்சம் ஜாஸ்தியா கேட்கறாங்க, ரசூலுல்லாவால கொடுக்க முடியலை. அதனால ரசூலுல்லாவுக்கு மனைவிமார்களுக்கு வருத்தம் ஏற்பட்டு விட்டது. அந்த வருத்தத்துல ரசூலுல்லாஹ் என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னா, இனிமேல் ஒரு மாசத்துக்கு உங்க யார் வீட்டுக்கு நான் வரமாட்டேன், கோச்சிக்கிட்டாங்க, புரிஞ்சா? கோவச்சிக்கிட்டு ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, ஒரு மாசத்துக்கு உங்க யார் வீட்டுக்கு நான் வரமாட்டேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்கள்ட்ட சொல்லிட்டாங்க. சொன்னது மட்டுமல்லாம ஒரு மாத காலமாக யார் வீடுகளுக்கும் செல்லவில்லை. எங்க தங்குறாங்க?
மதீனாவுடைய பள்ளிவாசல் தாவாவுக்கு போவாங்க, தாவா பணியை முடிப்பாங்க. மதீனாவுடைய பள்ளிவாசல் மசூ நபவில தங்கினாங்களே தவிர ஒரு மாத காலமாக எங்கேயும் போகவில்லை. ஒரு மாத காலமா போகாம இருந்துபட்டு அந்த 30வது நாள் இருக்கு பத்தியலா, அந்த 30வது நாள் அப்ப அல்லாஹ் தாலா 2 ஆயத்தை இறக்கிறான். சூரத்துல் அஹ்ஸாப் என்று சொல்லக்கூடிய 33வது அத்தியாயத்தின் 28, 29. அதுல அல்லாஹ் சொல்லுவான், யா ஐயுஹன் நபியு குல் அஸ்வாஜிக இன் குன்துன்ன துரிதுனல் ஹயாத்தத் துன்யா வஸீனதஹா ஃபதஆலைன உமத்திஉகுன்ன வ உஸர்ரிஹுகுன்ன சராஹன் ஜமீலா. யா ஐயுஹன் நபியு, நபியே, குல் நீங்கள் சொல்லிவிடுங்கள். யாருக்கு சொல்லுங்கள்? லி அஸ்வாஜிக, உங்களுடைய மனைவிமார்களுக்கு நீங்கள் சொல்லிவிடுங்கள். இன் குன்துன்ன துரிதுனல் ஹயாத்தத் துன்யா வஸீனதஹா, எல்லாத்தையும் இங்க வாங்கன்னு கூப்பிடுங்க. எல்லாத்தையும் வாங்கன்னு கூப்பிட்டு உங்களுக்கு துனியா தான் வேணும், துனியாவுடைய காசு பணம் தான் வேணும், துனியாவுடைய சொத்து சுகம் தான் வேணும் அப்படின்னு அவர்கள் விரும்பினால் நீங்க என்ன பண்ணுங்கன்னு சொன்னா, எனக்கு ஆகிரத்தை விட எனக்கு துனியா தான் மேலு, துனியா தான் வேணும் அப்படின்னு மனைவிமார்கள் சொன்னால் உங்களால் முடிந்த பொருளாதார உதவிகளை கொடுத்து என்ன பண்ணுங்க, எல்லாரையும் தலாக்கு சொல்லிருங்க. டைரக்டா அல்லாஹ் சொல்லிட்டான். புரிஞ்சா? கேட்கறாங்க, உங்களுக்கு அவ்வளவுதான் முடியும், அதுக்கு மேல உங்களுக்கு சக்தி இல்லை. கேளுங்க, இம்மையா மறுமையான்னு கேளுங்க. மறுமையினா ஓகே சேர்ந்து வாழுங்க. இல்ல இல்ல எனக்கு இம்மை தான் வேணும்னு சொன்னா என்ன பண்ணுங்க, யாரெல்லாம் இம்மை வேணும்னு சொல்றாங்களோ அப்படி பேர் என்ன பண்ணுங்க, தலாக்கு சொல்லிருங்க என்ற இந்த 2 வசனங்கள் அருளப்படுகின்றன. எந்த அன்னைக்கு? 30வது நாள். 30வது நாள் இந்த ஆயத்து வருது. இந்த ஆயத்து வந்த உடனேயுமே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்கள்ட்ட போய் இம்மையா மறுமையா, நான் வேணுமா வேண்டாமா, சேர்ந்து வாழ்வதா தலாக்கா அப்படின்னு கேட்கறதுக்காக முதல்ல யார் வீட்டுக்கு போனாங்கன்னு சொன்னா, யார் வீட்டுக்கு போனாங்க? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வீட்டுக்கு முத முத போறாங்க. ஒரு மாத காலம் 29 நாள் வீட்டுக்கு வரல, கோச்சிக்கிட்டு போயிட்டாங்க. 30ஆம் நாள் ஆயிஷா நாயகி வீட்டுக்கு தான் ஃபர்ஸ்டா போறாங்க. ரசூலுல்லாஹ் ஆயிஷா நாயகி பார்த்தவனையும் கேட்கறாங்க, என்னமோ ஒரு மாசம் வரமாட்டேன்னு சொன்னீங்க, இன்னும் ஒரு மாசம் முடியலையே, ஒரு நாள் பாக்கி இருக்குதே, நான் எண்ணிக்கிட்டு இருந்தேன். புரிஞ்சா? கோவச்சிக்கிட்டு போனவங்க வர்றாங்க, மாஷா அல்லான்னு சொல்லிட்டு வரவேற்காம இன்னும் ஒரு நாள் பாக்கி இருக்கு அதுக்குள்ள வந்துட்டீங்களே அப்படின்னு கேட்பாங்க ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. நம்மளாம் மட்டும் இருந்துச்சுன்னு வைங்களேன், அப்படி எரிமலையா வெடிச்சிருப்போம். புரிஞ்சா? ஆனா ரசூல்லா ரொம்ப கூலா பதில் சொல்றாங்க, ஏமா மாசத்துக்கு வந்து 29 நாளும் இருக்குது, 30 நாளும் இருக்குது, இந்த மாசம் எத்தனை நாள்? 29 நாள், அதுல முடிஞ்சு போயிருச்சு அப்படின்னு ஆயிஷா நாயுடைய கேள்விக்கு கூலா பதில் சொல்லிவிட்டு சொல்றாங்க. இந்த மாதிரி அல்லாஹ் சொல்லிட்டான், உங்களுக்கு துனியாவா ஆகிரத்தா முடிவெடுங்க அப்படின்ட்டான். சரியா? அப்படி முடிவெடுங்கன்னு சொல்லிப்புட்டு ரசூல்லா சொல்லுவாங்க, நீ முடிவெடுக்கிறதுக்கு முன்னால உங்க அம்மா வாப்பாட்டையும் கேட்டுக்க. வாப்பா யாரு?
அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்டையும் ஒரு வார்த்தை கேட்டுக்கிட்டு முடிவெடு அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. சொன்ன உடனே ஆயிஷா நாயகி சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், இதுக்கு போய் எங்க அம்மா வாப்பாட்ட நான் மஷூரா பண்ண வேண்டிய தேவையே இல்லையே, அவசியம் இல்லையே, நான் ஆகிரத்தையே தேர்வு செஞ்சிடறேன், நம்ம எல்லாம் சேர்ந்து என்ன செஞ்சிருவோம், வாழ்ந்துருவோம் அப்படின்னு ஆயிஷா நாயகி சொல்லிட்டாங்க. இப்படி ஒவ்வொரு மனைவிமார்களா போய் கேட்டாங்க, எல்லாரும் இப்படிதான் சொன்னாங்க என்கிற இந்த ஹதீஸை இமாம் புகாரி 4788வது ஹதீஸாக, அதே மாதிரி 4785 4785 4786வது ஹதீஸாக இந்த ரெண்டு ஹதீஸுகள்ல இந்த செய்தி வருது. அப்ப எதுக்கு இதை சொல்ல வர்றேன்னு சொன்னா, விட்டு கொடுத்த ரசூல்லா போனாங்க இல்லையா, பிரச்சனை பண்ணல அப்படிங்கிறதுக்கு இந்த ஹதீஸ் வந்து ஆதாரமா இல்லையா? அதே மாதிரி பாத்தீங்களாக்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து விட்டு கொடுத்து போனாங்க, ஏட்டிக்கு போட்டியா போகல அப்படிங்கிறதுக்கு நான் இன்னொரு ஹதீஸ் ஞாபகம் ஊட்டுறேன். இமாம் புகாரி 5666, 5666வது ஹதீஸாக இந்த ஹதீஸ் வருது. ரசூல்லாவுடைய கடைசி காலம், மூத்தா போறதுக்கு 1.5 நாளைக்கு முன்னால ஆயிஷா நாய் வீட்டில் இருந்தாங்க. ரசூல்லாவு கடுமையான தலைவலி, எனக்கு பயங்கரமா தலைவலி, அவங்களுக்கு மூத்து தலைவலி, பயங்கரமா தலைவலிக்குது அப்படின்டாங்க. ஆயிஷா நாய்க்கு சாதாரணமான தலைவலி, அவங்களும் சொல்லுவாங்க வா ராசா, எனக்கும் கடுமையாக தலைவலிக்கிறது அப்படின்னு ஆயிஷா நாயி சொன்னாங்க. அப்ப ரசூல்லாவுக்கும் தலைவலி, ஆயிஷா நாயி தலைவலின்னு சொன்ன உடனேயுமே அப்பமும் ரசூல்லா ஆயிஷா நாயி சொல்லுவாங்க, ஆயிஷாவே எனக்கு முன்னால நீ மூத்தா போயிட்டா நான் உனக்காக துவா செய்வேன். ரசூல்லா தான் மூத்தா போக போறாங்க, 2-3 நாள் மூத்து நெருங்கிருச்சு. ஆயிஷா நாய்க்கு சாதாரண தலைவலி, எனக்கு முன்னால நீ மூத்தா போயிட்டா உனக்கு நான் என்ன செய்வேன், துவா செய்வேன் அப்படின்றாங்க. இது யதார்த்தமான பேச்சு தானே. இந்த யதார்த்தமான பேச்சை விளங்கி கொள்ளாத ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா பயங்கரமா கோவப்படுவாங்க. கோவப்பட்டு சொல்லுவாங்க, துஹிப்பு மௌத்தி, நீங்க என்ன ஆசைப்படுறீங்கன்னு சொன்னா நான் சீக்கிரம் மௌத்தா போகணும். ஆயிஷா நாயகி சொல்றாங்க, துஹிப்பு மௌத்தி, என் மௌத்து எப்ப வரும், இவ எப்ப சீக்கிரம் மூத்தா போவா அப்படி நீங்க ஆசைப்படுறீங்க. உங்களுக்கு என்ன, நான் என்னைக்கு மூத்தா போகணும் அன்னைக்கு நைட்டே நீங்க இன்னொரு மனைவியோடு சந்தோஷமா இருப்பீங்க, அதுக்கு ஆசைப்படுறீங்க அப்படின்னு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வேகமா கோவமா பேசுறாங்க. மூத்தா போறதுக்கு 2-3 நாளைக்கு முன்னா நடக்கிற செய்தி, புரியுச்சா? நம்மளா இருந்தா என்ன ஆயிருக்கும்? ரசூல்லா ஒண்ணுமே பண்ணல, கோவத்துக்கு கோவத்தை பதிலா காட்டல. நம்மளா இருந்தா உனக்கே இவ்வளவுனா எனக்கு எவ்வளவு இருக்கு அப்படி காட்டுவோம் பாத்தியலா, அப்பெல்லாம் காட்டல. காட்டாம என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, வல்லாஹி இன்னி லா உஹிப்புகி வ அபாகி வ அஹாகி, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக நான் சொல்கிறேன், நான் உன்னை நேசிக்கிறேன், உங்க வாப்பாவை நேசிக்கிறேன், உங்க அண்ணனை நேசிக்கிறேன். பொதுவா வந்து பெண்களை பொறுத்தவரை அவங்க வாப்பா எவ்வளவுதான் கெட்டவரா இருந்தாலும் வாப்பா என்ன செய்ய மாட்டாங்க, விட்டு கொடுக்க மாட்டாங்க. அதனால ரசூல்லா அதை புரிந்து கொண்டு சொல்றாங்க, மனைவியுடைய ஆசையை குறைக்கிறதுக்காக நான் உன்னைய மட்டும் நேசிக்கிறேமா, உங்க வாப்பாவை நேசிக்கிறேன், உங்க அண்ணனை நேசிக்கிறேன், உங்க வாப்பா என்னுடைய நெருங்கிய நண்பரு, நான் என்ன ஆசைப்படுறேன்னு சொன்னா நான் மூத்தா போயிட்டா அபூபக்கர் சித்திக்க வந்து ஹலீஃபாவை ஆக்கிறலாம், ஹலீஃபாவை அறிவிச்சிட்டு மௌத்தா போகலாம் என்று நான் விரும்புகிறேன். ஆனால் பயப்படுகிறேன், என்னுடைய மூத்துக்கு பிறகு நான் விமர்சிக்கப்பட்டு விடுவேனோ. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய நண்பரை தன்னுடைய மாமனாரை ஹலீஃபாவை ஆக்கிட்டு போயிட்டாரு, பதவியை கொடுத்துட்டு போயிட்டாரு என்று நான் விமர்சிக்கப்படுவேன் என்று அஞ்சுகிறேன். அந்த அச்சம் மட்டும் இல்லை என்று சொன்னால் உங்க வாப்பா தான் ஹலீஃபான்னு சொல்லிடுவேன். அப்படித்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா நாயிட்ட சொன்னாங்களே தவிர, ஆயிஷா நாய் கோவப்பட்டாங்கல்ல, துஹிப்பு மௌத்தி, நான் எப்ப மூத்தா போவேன்னு ஆசைப்படுறேன் அப்படி சொன்னாங்க பத்தியல. இதற்கெல்லாம் ரசூல்லா வந்து பெருசா பதில் சொல்லல, விட்டு கொடுத்து போனாங்க, மன்னிச்சு விட்டாங்க அப்படின்னு ஹதீஸ் இருக்குது. இன்னும் சொல்ல போனா நம்ம மனைவியை மன்னிச்சாதான் அல்லாஹ் நம்மளை மன்னிப்பான். நம்ம மனைவியை மன்னிச்சாதான் அல்லாஹ் என்ன செய்வான்? நம்மளை மன்னிப்பான். நம்ம மனைவியை மன்னிக்கவில்லை என்று சொன்னால் அல்லாஹ் நம்மளை என்ன செய்ய மாட்டான்? மன்னிக்க மாட்டான் அப்படிங்கிறதையும் நான் சொல்லவில்லை, திருமறை குர்ஆனே பேசுகிறது. திருமறை குர்ஆன்ல சூரத்து தகாபுன் என்று சொல்லக்கூடிய 64வது அத்தியாயத்தின் 14வது வசனத்தில் அல்லாஹ் பேசுகிறான். யா ஐயுஹல்லதீன ஆமனு இன்ன மின் அஸ்வாஜிக்கும் வ அவுலாதிக்கும் அதுவல்லக்கும் ஃபஹதரூஹும் வயின் தஅஃபு வ தஸ்ஃபஹு வ தக்ஃபிரு ஃபஇன்னல்லாஹ கஃபூருர் ரஹீம். ஈமான் கொண்டவர்களே, இன்ன மின் அஸ்வாஜிக்கும் உங்களுடைய மனைவிமார்களில் சிலர், வ அவுலாதிக்கும் உங்களுடைய பிள்ளைகளில் சிலர், அதுவல்லக்கும் உங்களுடைய எதிரிகளாக இருப்பார்கள். சில மனைவிமார்களே சில பேருக்கு எதிரியாக இருப்பார்கள். புரிஞ்சா? யாருக்கு வந்து இரையச்சம் இருக்கிறதோ அவங்க கணவனுக்கு நல்வழி காட்டுவார்கள், சொர்க்கத்து வழி காட்டுவார்கள். எந்த பெண்ணுக்கு இரையச்சம் இல்லையோ அவங்க என்ன செய்வாங்க? கணவனுக்கு நரகத்து வழியை காட்டுவாங்க, கெட்ட வழியை காட்டுவாங்க என்று குர்ஆனே பேசுகிறது. அப்ப எந்த மனைவிக்கு இரையச்சம் இல்லையோ அவர்கள் கெட்ட வழிகளை காட்டி உங்களுக்கு யாராக இருப்பார்கள்? எதிரிகளாக இருப்பார்கள். ஃபஹதரூஹும், அப்படிப்பட்ட மனைவி விஷயத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். மனைவிதானே பேச்சை கேட்கணும், அந்த மாதிரி கேட்டு நரகத்துக்கு போயிடாதீங்க. அவங்க கெட்ட மனைவி, நரகத்து பாதையை காட்டக்கூடிய மனைவி, அவங்க விஷயத்தில் ஃபஹதரூஹும் கவனமாக இருந்து கொள்ளுங்கள், எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு அப்படிப்பட்ட மனைவிமார்கள் விஷயத்திலும் அல்லாஹ் பேசுகிறான். வயின் தஅஃபு, அப்படிப்பட்ட மனைவிமார்கள் சில தவறுகள் பண்றாங்கல்ல, அந்த தவறுகளை நீங்கள் பொருள்படுத்தாமல் விட்டுவிட்டால், வ தஸ்ஃபஹு, அவங்க செய்யக்கூடிய தவறுகளை மனசுல வச்சுக்கிட்டு இருக்காம அழித்து விட்டால், சஃபஹ யஸ்ஃபஹுனா போர்டுல எழுதிவிட்டு அழிக்கிறோம் பத்தியலா, அதை அழிக்கிறது. அந்த தப்ப மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு நாளைக்கு சொல்லி காட்டி அடுத்த வருஷம் குத்தி காட்டி அந்த மாதிரி பண்ற பத்தியலா, அந்த மாதிரிலாம் பண்ணாம அதை நீங்கள் பொருட்படுத்தாமல் விட்டுவிட்டால், வ தஸ்ஃபஹு, அவர்கள் பண்ணக்கூடிய தவறுகளை நீங்கள் மனசிலேந்து அழிச்சிட்டா, வ தக்ஃபிரு, அவர்களை நீங்கள் மன்னித்தால், இன்னல்லாஹ கஃபூருர் ரஹீம், நிச்சயமாக அல்லாஹ் மன்னிக்க கூடியவனாக உங்களை அல்லாஹ் மன்னிப்பான் அப்படின்னு குர்ஆன் பேசுகிறது. அப்ப மனைவியை தண்டிக்க சொல்லல, மனைவியை பழி வாங்க சொல்லல. எப்படிப்பட்ட மனைவிய? உங்களுக்கு எதிரிகளாக இருக்கிறாங்களே, சொல்லத்தக்க ஈமான் இஸ்லாம் இரையச்சம் இல்லாமல் இருக்கிறதே, உங்களுக்கு கெட்ட வழி நரகத்து வழியை காட்டுறாங்களே, அவர்களை கூட நீங்கள் மன்னியுங்கள் என்று அல்லாஹ் சொல்வதாக இருந்தால், அப்ப மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகள் எவ்வளவு கடமைகள்ங்கிறதுக்கு இந்த வசனங்கள் எல்லாம் தெளிவான சான்று. ஒரே ஒரு செய்தியை நான் சொல்லி முடிச்சிடுறேன். என்ன செய்தி என்று சொன்னால், நான் இதோடு முடிச்சிடலாம்னு நினைச்சேன். இதோடு முடிச்சிடலாம் நினைச்சு நான் முடிக்கும் போது என் ஒய்ஃபுட்டேருந்து கால் வருது. எங்க பெண்கள் தரப்புலேருந்து ஒரு கால் பண்ணாங்க. என்ன சொன்னாங்கன்னா, இந்த பயான்ல இந்த குறிப்பை நீங்க சேர்த்துக்கிறோமா அப்படின்னு ஒரு குறிப்பு கொடுக்குறாங்க. என்ன குறிப்புன்னு சொன்னா, ஆண்கள் வந்து வீட்டுல வேலையே செய்ய மாட்டேங்கிறாங்க, வேலை செஞ்சு தர மாட்டேங்கிறாங்க, தண்ணி எடுத்துக்கிட்டு வாண்டு கேட்டா கூட நீ போய் எடுத்துக்க, அது ஓ வேலை அப்படிங்கிறாங்க. அப்ப வந்து ஆண்கள் வீட்டுல வேலை செஞ்சு கொடுக்கணும் பத்தியலா, அந்த குறிப்பையும் சேர்த்துக்கிறங்க அப்படின்ட்டாங்க. அதனால கடைசி குறிப்பாக அந்த குறிப்பை நான் சேர்த்து சொல்லிடுறேன். இது அவங்களுடைய கோரிக்கை, நியாயமான கோரிக்கை, அப்படிதானே? ஏன் அப்படின்னு சொன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எவ்வளவு பெரிய மன்னராக, அதிபராக, ஆட்சி தலைவராக இருந்தாங்க, அல்லாஹ்வுடைய ரசூலாக இருந்தாங்க, அவ்வளவு தாவா பணி இருந்துச்சு. அந்த தாவா பணிக்கு மத்தியிலும் அந்த பணிச்சுமைகளுக்கு மத்தியிலும் வீட்டுக்கு வந்தா என்ன செய்வாங்க? வீட்டு வேலையை பார்ப்பாங்க. வீட்டு வேலையை பார்ப்பாங்க. ஆயிஷா நாயகி சொல்றாங்க, சமையலுக்குரிய வேலைகள் இருக்கு பத்தியாலா, இந்த சமையலுக்குரிய வேலைகள், காய்கறி நறுக்கிறது, கறி வெட்டி தர்றது, அந்த மாதிரி வேலைகளை ரசூல்லா வீட்டுல உட்கார்ந்து பார்ப்பாங்க. எது வர பார்ப்பாங்கன்னு சொன்னா, பாங்கு சொல்ற வர பார்ப்பாங்க. எப்ப பாங்கோசையை கேட்டுட்டாங்களோ என்ன பண்ணுவாங்க? விட்டுட்டு பள்ளிவாசலுக்கு போயிருவாங்க என்று ஹதீஸ் பேசுகிறது. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுல வந்து வீட்டு வேலையை பண்ணாங்கன்னு சொன்னா, அப்ப நம்மளே சுன்னாதானே ஒவ்வொன்றையும் நபி வழியில் நம் தொழுகை, நபி வழியில் நம் நோன்பு, நபி வழியில் நம் ஹஜ்ஜி, நபி வழியில் நம் திருமணம் அப்படின்னு சொல்றோமா இல்லையா? அது மாதிரி நபி வழியில் நம் குடும்ப வாழ்க்கை, நபி வழியில் நம் குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறத ரசூலுல்லாவே வீட்டு வேலையை செஞ்சு கொடுத்தாங்கன்னு சொன்னா, அப்ப நம்மளும் நம்மளால முடிஞ்ச வீட்டு வேலைகளை செய்யணும் அப்படிங்கிறதுக்கு ரசூலுல்லா செஞ்சாங்கல்ல, அதுவே சான்று. நான் என்ன செய்வேன்னு சொன்னா அதையும் சேர்த்து சொல்லிடுறேன். நான் வந்து வீட்டு வேலையை செஞ்சு கொடுப்பேன். ரெண்டு வேலை வந்து வீட்டில் வந்து ஏன் வேலை, ஒரு வேளை வந்து பாத்ரூம் கழுவுறது தான் என் வேலை தான். வீட்டுடைய பாத்ரூமை கழுவுறத நான் தான் பொறுப்பேற்று நான் தான் கழுவுவேன். அதே மாதிரி பார்த்தீங்களாக்கு வீட்டில் வந்து ஜாமான் இருக்கு பார்த்தீங்களா, சட்டி முடி சமையல் பொருள்கள், இந்த சமையல் ஜாமான கழுவுறது வேலைக்கு ஒருத்தவங்களை வச்சிருந்தோம், இப்போ அவங்கள வர்றது இல்லை. அப்ப நான் என்ன அந்த வேலையை நான் பார்க்கிறேன். புரியுச்சா? இந்த ரமலான் மாசத்துல பார்க்கல, ரமலான் மாசத்துல பார்க்கல, பார்க்க முடியல. ரமலானுக்கு பிறகு மறுபடியும் டியூட்டில ஜாயின் ஆயிருவேன் இன்ஷா அல்லாஹ். புரியுச்சா? அப்ப எதுக்கு சொல்ல வரேன்னு சொன்னா, நான் ரசூலுல்லாவை பார்த்தேன், அவங்களே எவ்வளவு பெரியவங்க, அவங்க தூசிக்கு நம்ம பெற மாட்டோம், அவங்களே வீட்டு வேலையை செஞ்சாங்கன்னு சொன்னா நம்மளும் வீட்டு வேலையை செய்யணும் அப்படின்னு சொல்லிவிட்டு என் டியூட்டி வீட்டில் 2 டியூட்டி, புரியுச்சா? ஒன்னு பாத்ரூம் சுத்தம் பண்றது, ரெண்டாவது என்ன சமையல் பாத்திரங்களை வந்து கழுவுறது. அந்த ஹதீஸை வச்சு புரியுச்சா இப்படி பண்றோம். அப்ப இப்படிலாம் பண்ணும் போது மனைவிக்கு நம்ம மேல அன்பு ஏற்படும், பாசம் ஏற்படும். இந்த அன்னி ஒன்னைய அந்த பாசம் இருக்கு பத்தியலா, இது நெருக்க ஏற்படும் என்பதை புரிந்து கொண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மனைவிமார்களோடு எப்படி வாழ்ந்தார்களோ, எப்படி அன்பை பாசத்தை பரிமாறிக்கொண்டார்களோ, அப்படிப்பட்ட அன்பை பாசத்தை பரிமாறக்கூடிய நல்லவர்களாக நாம் எல்லோரையும் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக என்ற துஆவோடு முடிக்கிறேன். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வஃபில் ஆகிரத்தி ஹஸனா வகீனா அதாபன்னார். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.